அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்தில் கல்லூரிக்கு கட்டடித்துவிட்டு கல்லூரி மாணவனும் மாணவியும் ஓயாவில் ரூம் எடுத்து தங்கிய நிலையில் மாணவி மரணமடைந்திருக்கும் சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு நேற்று காலை இளம்பெண் ஒருவரை சிகிச்சைக்காக இளைஞர் ஒருவர் கொண்டு வந்துள்ளார். மயங்கிய நிலையில் இருந்த அந்த பெண்ணை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து தப்ப முயன்ற அந்த இளைஞரை மருத்துவர்கள் பிடித்து கும்பகோணம் மேற்கு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த நிலையில்தான் அந்த இளைஞரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரை சேர்ந்தவர் என்பதும் மயிலாடுதுறையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பயின்று வருவதும் தெரியவந்தது. அதேபோல உயிரிழந்த இளம்பெண்ணும் தஞ்சை மாவட்டம் மதுக்கூரை சேர்ந்தவர் என்பதும் மன்னார்குடியிலுள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பயின்று வருவதும் தெரியவந்துள்ளது. இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்பட்ட நிலையில் இருவருமே கல்லூரிக்கு செல்வதாக வீட்டில் சொல்லிவிட்டு கும்பகோணம் மோதிலால் தெருவில் உள்ள ஒரு தனியார் தங்கும் விடுதியில் நேற்று அறையெடுத்து நேற்று முன்தினம் அறையெடுத்து தங்கியுள்ளனர். நேற்று காலை மாணவிக்கு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவரை கும்பகோணத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு மாணவியை அழைத்து வந்த நபர் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் அரசு மருத்துவமனைக்கு சென்று பார்க்குமாறு திருப்பி அனுப்பியுள்ளனர். இதையடுத்து கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளார். மாணவியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்ததால் என்ன செய்வது என தெரியாமல் தப்பியோட முயன்றது விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து மாணவி உயிரிழந்தது குறித்து அவரிடம் விசாரித்த போது தங்கியிருந்த விடுதி அறையில் மின்சாரம் தாக்கி மயங்கி விழுந்து விட்டதாகவும் அதனால் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்ததாகவும் அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சந்தேகமடைந்த போலீசாரோ அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இதையடுத்து மாணவியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். தகவல் அறிந்து அங்கு வந்த தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஆஷிஷ் ராவத் கும்பகோணம் டிஎஸ்பி மற்றும் மேற்கு போலீசாருடன் தனியார் தங்கும் விடுதிக்கு சென்று ஆய்வு செய்தனர். அப்போது அங்கிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தபோது அதில் அவர்கள் இருவருமே விடுதிக்குள் வரும் காட்சி மட்டும் பதிவாகாமல் இருந்தது. இது தொடர்பாக விடுதி மேலாளரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது முகவரி உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்யாமல் இருப்பதற்காகவும் சிசிடிவி கேமராவை ஆஃப் செய்து வைக்கவும் அதிக பணம் பெற்றிருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். பின்னர் தங்கும் விடுதிக்கு வந்து தடய அறிவியல் ஆய்வாளர்கள் அறையில் இருந்த தடயங்களையும் சேகரித்தனர். மாணவியின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் அவர் கொலை செய்யப்பட்டாரா என்பது குறித்து தெரியவரும் என போலீசார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்போதும் பரபரப்பாக காணப்படும் மோதிலால் தெருவில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் கல்லூரி மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.